நம பார்வதி பதையே.
மகாதேவா. தோடுடைய செவியன் விடையேறி ஓத்துவன் மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. திருச்சிற்றம்பலம். அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் பொழுத்தலை புலையனே தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தே எங்கெழுந்தருள்வது இனியே. திருச்சிற்றம்பலம். கற்றவர் விளங்கும் கற்பக கனியை கரையிலா கருணை மக்கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றயம் சிவனை திருவிழி மிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. திருச்சிற்றம்பலம். பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் மண்டருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளுக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பல்ல வல்லானைக்கு பல்லாண்டு கூறுதுமே. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம்.
நம பார்வதி பதையே.
திருச்சிற்றம்பலம். அரகர மகாதேவா.
நீனும் விட்டடிக்க கூடாது.
அடிக்க மாட்டேங்கிறேன்.
வாழ்க அந்தணர். நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தே தருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே.
திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம். அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையை பெருக்கி புழுதனை சுருக்கும் புழுதலை புனையனின் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. இம்மையே உன்னை இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்களும் தருளுவது இனியே. கற்றவர் விளங்கும் கற்பக கனியை கரையிலா கருணை கடலை மற்றவர் அறியா மாணிக்க மழையை மதிப்பவர் மணமணி விளக்கை சற்றவர் புறங்கள் சற்றயம் சிவனை திருவீழிமிழலை வைத்திருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பார்க்கடல் ஈந்தபிரான் மாலுக்கு சக்கரன் அண்டருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆழிக்கு மந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாடிக்கு நட்டம் பயில வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. உலகளாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நில உலாகிய நீர்மணி மேனியன் அலையில் ஜோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம்.
நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா. தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் முனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெண்மானிவனன்றே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
என்னால் படிங்க. திருவாசகத்துல ஏதாவது படிங்க, தெரிஞ்சது.
ம்.
அம்மையே அப்பா.
அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் உழைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கி புழுத்தலை புனைதனை தனக்கு கண்மையே அணைய சிவபதம் அளித்த செம்மையே சிவபெருமானே.
அன்பினில் ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலையே புலையனந்தனக்கு செம்மையே செம்மைய இம்மையே உன்னை
அம்மையே உன்னை இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கிருந்தருள்வது இனியே.
கற்றவர்கள்
கற்றவர் விளங்கும் கற்பகக் கனியை
விழுங்கும் கற்றவர் விழுங்கும்
கற்றவர் விளங்கும் கற்பக கனியை கரையிலா கருணைமா கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணி மணிமணி விளக்கை செற்றவர் புறங் புறங்கள் செற்றையம் சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர்ந்தனவே.
மற்றவர் மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றவர் புறங்கள் செற்றையம் சிவனை கண்டு கண்டு உள்ளம் குளிர கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே
கண்டு கண்டு குளிர என் கண்கள் குளிர்ந்த என் கண்கள் குளிர்ந்தனவே.
என் கண் குளிர்ந்தனவே. ம்.
பாலுக்கு பாலகன் வேண்டிட பாற்கடல் இருந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றலுள் செய்தவன் ஆழி மண் மண்ணில் திண்ணை தில்லைதன் ஆழிக்கு அந்தணம் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலிக்க நட்டம் பயில வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
மன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் வாழ்கின்ற இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்ல. ம் ம்
திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவிலா நீர்மலி மேலியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் வணங்குவாம்.
நம நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
நம பார்வதி பதையே.
மகாதேவா.
பஞ்சபுராணம் பாடுக.
தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. திருச்சிற்றம்பலம். அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுதலை புழையடி தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே.
நீ நீ தயாரா இரு.
இம்மையே உன்னை இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்களும் தருளுவது இனியே. சிற்றம்பலம். கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையிலா கருணை மாகடலை மற்றவர் அறியா மாணிக்க மழையை மதிப்பவர் மணமணி விளக்கை சற்றவர் புறங்கள் சற்றயம் சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண் குளிந்தனவே. சிற்றம்பலம். பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பார்க்கடல் ஈந்தபிரான் மாலுக்கு சக்கரன் அண்டருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. சிற்றம்பலம். உல உலகளாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நில உலாகிய நீர்மலி மேலியன் அழகில் ஜோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.